Hi friends, welcome to dhanatamilcooking channel. இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, நாளைக்கு காலையில் வந்து நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கேன்ல, நாளைக்கு காலையில் கோயிலுக்கு போக போகிறோம் முடி கட்டி. அதுக்கான வந்து எல்லா ஜாமானும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு பத்து பேர் ரெடி பண்ணோம். நாங்கள் பத்து பேர் போகிறோம், பத்து பேரும் ரெடி பண்ணோம். எல்லா சாமியும் இப்போ தான் வீட்டுக்கு சாப்பிட போகிறாங்க. அதனால் இதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பார்த்துங்கன்னா. இந்த தேங்காயெல்லாம் வந்து இந்த இது வந்து அங்கங்கே எனக்கும் தெரியாது, நானும் ஃபஸ்ட்டு வருஷம் தான் போகிறேன். ஏதோ தெரிஞ்சதை சொல்கிறேன், சொன்னதை வந்து உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். இது வந்து தேங்காய் வந்து படிக்காது, படியில் உடைக்கிறது, அங்கே கோயிலில் உடைக்கிறதுக்குன்னு சொல்லி இந்த தேங்காய் வச்சுருக்கோம் ரெடி பண்ணி.
இதெல்லாம் உடைக்கிறது.
இது வந்து நெய் ஊற்றுறதுக்கு வந்து ஓட்டை போட்டு எல்லாம் வச்சுருக்கோம் ரெடியாக, உள்ள உள்ள இதெல்லாம் எடுத்துகிட்டு. இப்போ வந்து நாங்கள் வந்து அதை வந்து எல்லாம் மாற்றி மாற்றி வைக்க போகிறோம். எறும்பு எறும்பு ஏறக்கூடாதுன்னு சாமி சொல்லிட்டு போனாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக அந்த ஜாமான்லாம் நம்ம வீட்டில் தான் இருக்க போகுது. ஏன்னா நம்ம வீடு பக்கத்தில் தான் கோயில், நாளைக்கு கோயிலை காட்டுறோம், அங்கே தான் நாங்கள் முடி கட்ட போகிறோம். அதனால் நம்ம வீடு பக்கத்துலேயே இருக்கட்டும்னு வச்சுருக்காங்க. அதுலேயும் முதல்ல கன்னிசாமிக்கு தான் பவர் அதிகம்னு என்னை தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முடி கட்டணும். நாங்கள் எங்களை தான் வந்து எல்லா சாமியும் என்ன தான் வந்து ஃபஸ்ட்டு அழைச்சிட்டு போவாங்க. அதனால் எல்லாமே இங்கேயே இருக்கட்டும், பக்கத்துலேயே இருக்கட்டும்னு வச்சுருக்கோம். இப்போ எல்லா ஜாமானும் எடுத்து எறும்பு வராமல் இருக்கிறதுக்காக மாற்றி வைக்க போகிறோம், மாற்றி வைப்போம்.
எங்கள் வீட்டில் எறும்பு சாஸ்தி, அதனால் பாதுகாப்பாக வைக்கணும்னு எல்லாத்தையும் இப்போ ஒரு பக்கெட்டில் எடுத்து நாங்கள் எறும்பு மருந்து போட்டு வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறோம். நாலு பக்கமும் எறும்பு மருந்து போட்டோம்னா வராது. ஏன்னா நெய்யெல்லாம் நிறையா இருக்குது, எறும்பு வந்துடும். இதுக்குள்ளே உள்ள தண்ணி இந்த ஓட்டை போட்டு வச்சுருக்காங்களா, அதனால் தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிஞ்சிடும். அதனால் இப்படி சுத்த சுற்று சுற்று வச்சோம்னா கரெக்டாக எல்லாம் அந்த வடிஞ்சிடும். காலையில் நம்ம நெய் ஊற்றி அடைக்கிறது கரெக்டாக இருக்கும். காலையில் நாலு மணிக்கெல்லாம் சாமி ரெடியாகி கோயிலுக்கு போயிடுவோம். எல்லாம் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் எல்லாம் வேனில் ஏறிடுவாங்க. நான் எல்லாமே உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக காமிச்சிக்கிட்டே இருக்கேன். இது எல்லாமே இந்த பாருங்கள் நெய் பாட்டில் எல்லாம் ஒரு லிட்டர் பாட்டில் போல இருக்குது. இது என்ன நெய்யின்னே தெரியல. இது ஏதோ நாட்டு மருந்து கடையில் வாங்குவாங்க போல இருக்குது. ஒரிஜினல் நெய்யாக அது. இந்த நெய் வாங்கியிருக்காங்க, நாலு லிட்ரு வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே பத்து சாமி தான், நாலு லிட்ரு வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே பூஜை ஜாமான் தான். இது எல்லாமே பூஜை ஜாமான் தான் இருக்குது. இது ஃபோட்டோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் எல்லாம் ரெடி ஆனோடனே எல்லாம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் காலையில் டக்குன்னு கிளம்பி போகலாம். அதனால் காலையில் நான் எங்கள் வீட்டில் என்னென்ன செய்கிறேன் சாமி கும்பிட்றதுக்குன்னு அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
எல்லாத்துக்குமே பின்னாடி பேசிருங்க.
ஐயப்போ யாரை காண யாரை காண சுவாமியை கண்டால் சுவாமியே ஐயப்போ
பின்னாடி இருக்கு அருவா, பின்னாடியே வச்சிருக்கேன்.
ஓம் சுவாமியே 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 ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா வாரோமப்பா என் குருநாதா பந்தளராஜா வில்லாளி வீரா வீரமணிகண்டா சுவாமியே ஐயப்போ யாரை காண யாரை காண சுவாமியை கண்டால் ஐயப்போ கிட்டும் தேகபலங்கோடு ஐயப்பா சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே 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 ஐயப்போ சுவாமியப்பா ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா என் குருநாதா பந்தளராஜா வில்லாளி வீரா வீரமணிகண்டா சுவாமியே ஐயப்போ யாரை காண சுவாமியை கண்டால் எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் வில்லாளி வீரனே சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா உன் சுவாமியே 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 ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா காக்கணுமப்பா சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு கல்லு முள்ளும் கல்லு முள்ளும் குண்டும் குழியும் குண்டும் குழியும் சுவாமியே ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
சுவாமியே சுவாமியே, ஓம் சுவாமியே, சுவாமியே ஐயப்போ, சாமியப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, ஓம் சுவாமியே, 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 ஐயப்போ, சுவாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, எங்குருநாதா, பந்தளராஜா, வில்லாளி வீரா, வீரமணிகண்டா, சுவாமியே ஐயப்போ,
ஏய், தேங்காய் சூட பண்ணி ஏத்துடா.
சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, எங்குருநாதா, பந்தளராஜா, வில்லாளி வீரா.
பொறுத்து.
சூடா சரி, சூட பண்ணி ஏத்தி கூட தம்பி.
அடி அடி அடி. ஓம் சுவாமியே, சுவாமியே,
சரணமையப்பா.
எல்லாம் கோயிலுக்கு வா, கோயிலுக்கு வா.
தேங்காய் எடுத்து தேங்காய் எடுத்துருவாங்க.
தூபத்தி தான் காமிக்கணும். எல்லாம் ரெடி பண்ணுங்க.
சாமி சாமி
வணக்கம். பிதா குரு குல தெய்வங்களே, தேவி போர்க்கு ஆனந்த மூர்த்தியே, மாமலை வாசனே, மணிகண்டனே.
சரணமையப்பா.
வந்தாங்க.
வணக்கம் ஐயா.
அப்படியே உடச்சு சாமியார் கொஞ்சம் உடச்சுருங்க. அருவா பண்ணாங்க, காய் கொடுங்க. எங்க சாம்பார் எங்க வச்சிருக்கீங்க? ஒரு தாம்பாளத்தை தீபாவளி கொடுங்க. ரெடி பண்ணிருக்கீங்க.
ஏய், ஆமா, எங்க இருக்க பாரு.
கரெக்டாக வந்து சர சரன்னு வாயை யாரும் பேசக்கூடாது. நெய்யில் வந்து எச்சில் போடும். இப்போ பேசுனா பேசிங்க, எதாக இருந்தாலும் நெய்யில்
என்ன சாம்பிராணி இல்லையா?
யார் விரும்புறீங்க அவங்க மட்டும் ஊற்றுங்க. விருப்பம் இருந்தாலும் அங்கேருந்து போயிட்டு வந்தாலும் ஊற்றாதீங்க.
சாம்பிராணி
பையில இருக்கா பாரு.
சாமியே
சரணமையப்பா.
மாதா பிதா குரு குல தெய்வங்களே, போர்க்கு ஆனந்த மூர்த்தியே, மாமலை வாசனே, மணிகண்ட தேவனே, சத்தியமான முன்னும் பதினெட்டாம் படிகளே, கன்னிமாறு காத்து ரட்சிக்க வேண்டும் பகவானே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
அங்க பலிபீடம் இருக்கா? எங்க பலிபீடம் காமிச்சிட்டு வாங்க.
ஆ, இருக்கு இருக்கு.
நான் உட்காந்து எந்திரிக்க கூடாது.
இல்லைடா.
சாம்பிராணி.
சரணமையப்பா.
சாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
என் குருநாதா.
ஐயப்பா.
பந்தலராசா.
ஐயப்பா.
பம்பாவாசா.
ஐயப்பா.
சபரிகிரீசா.
ஐயப்பா.
சாந்தஸ்வரூபா.
ஐயப்பா.
வில்லாளி வீரா.
ஐயப்பா.
வீரமணி கண்டா.
ஐயப்பா.
பாபரி தோலா.
ஐயப்பா.
கட்டும் கட்டு.
சபரிமலைக்கு.
கட்டும் கட்டு.
சபரிமலைக்கு.
இருமுடிய கட்டு.
சபரிமலைக்கு.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணகோஷ பிரியரே, சத்தியமான பொன்னும் பதினெட்டாம் படிகளே, கன்னிமார்கள் காத்து ரட்சிக்க வேண்டும் பகவானே, மாதா பிதா குரு குல தெய்வங்களே, சுவாமியே.
இந்த பக்கம்
வாங்க, கன்னிசாமி வாங்க.
இந்த பக்கம் இந்த வாங்கடி.
யாரை ஊற்ற போறீங்களா?
சமந்தே இங்க வாங்க.
இங்க வா, நான் அப்பாவோட சுப்பப்பாவோட.
சுவாமியே ஐயப்போ. ஐயப்போ. சுவாமியப்பா. ஐயப்பா. சரணமப்பா. ஐயப்பா.
அத்தை
வந்தோமப்பா. ஐயப்பா. என் குருநாதா. ஐயப்பா.
என் மாமா தெரியல தெரியல இதால போனா தெரியலடி.
பந்தலராஜா. ஐயப்பா. வில்லாளி வீரா. ஐயப்பா. வீரமணிகண்டா. ஐயப்பா.
மேலால இருடி.
பாபரித்தோடா. ஐயப்பா. வான் புலிவாகா. ஐயப்பா. சுவாமியே ஐயப்போ. ஐயப்போ. சுவாமியே. சுவாமியப்பா. ஐயப்பா. சரணமப்பா. ஐயப்பா.
சுண்ணாம்பு அங்கே ஓரமாக வச்சுங்க,
சுவாமியே ஐயப்போ.
அங்கே வச்சுங்க. ஏன்னா சுண்ணாம்பு நெல்ல பண்ண
இப்படி வாங்க கட்டினோன்னா நான் இந்தால வந்துக்கிறேன்.
சாமியப்பா.
ஐயப்பா.
இதெல்லாம் அடுத்தபடி வாங்க.
சரணமப்பா.
ஐயப்பா.
என் குருநாதா.
நீ வா சச்சு.
எடுத்து இருமுடியில் வைக்கிறது சீட்டாய் உட்காந்து
பந்தலராசா.
ஐயப்பா.
பம்பாவாசா.
ஐயப்பா.
சபரிகிரீசா.
கிடைக்கல.
ஐயப்பா.
சந்தசுரூபா.
ஐயப்பா.
வில்லாளி வீரா.
ஐயப்பா.
சுவாமியே ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே, மாதா பிதா குரு குல தெய்வங்களே.
சாமியே. சாமியே.
உனக்கு அப்பா அம்மாலாம் இருக்காங்களா?
இப்படி போய் ஊத்து, அப்படி போய் ஊத்து, கிட்டக்க போய்.
பிறப்பு நீ ஊற்று. ஒரு மூணு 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 ஸ்பூன்
ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ. சுவாமியப்பா.
தெரியல.
சரணமப்பா. வந்தோமப்பா.
ஐயப்பா.
என் குருநாதா. பந்தளராசா. வில்லாளி வீரா. வீரமணிகண்டா.
கொஞ்சம் கொஞ்சமா
சுவாமியே. ஐயப்போ.
ஊற்றுங்க.
யாரை காண சுவாமியை கண்டால் விஜய் கொஞ்சம் கொஞ்சமா முண்டு விடுங்க.
நீ ஊற்றுங்க.
சுவாமி ஐயப்போ.
சாமியே ஐயப்போ.
யாரும்
சுவாமியப்பா.
சாமியப்பா.
ஐயப்பா. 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 ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
பழைய துணி கொடுங்க. பழைய துணி ஒன்று
நீங்க கடவுள் கொஞ்சம் ஒன்று எடுத்து
கிடக்கும் பாரு.
கொடுங்க.
இந்த இருக்கு வாங்க. இந்தாங்க.
சீராக ஊற்றணும், சிந்தாமல் ஊற்றணும். பாருங்க, ஊற்ற ஊற்று.
இந்த அப்பா கொஞ்சம் ஊத்தட்டும்.
சுவாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சுவாமியே.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
வில்லாதி வீரனே.
வீரமணி கண்டனே.
வில்லாதி வீரனே.
வீரமணி கண்டனே.
வீரமணி கண்டனே.
வில்லாதி வீரனே.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவானே.
பகவதியே.
தேவனே.
தேவியே.
தேவியே.
தேவனே.
சங்கரனே.
சங்கரியே.
சங்கரனே.
சங்கரியே.
ஈஸ்வரனே. ஈஸ்வரியே.
ஈஸ்வரியே.
கட்டும் கட்டு.
சபரிமலைக்கு.
கட்டும் கட்டு.
சபரிமலைக்கு.
இருமுடி கட்டு.
சபரிமலைக்கு.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவானே.
பகவதியே.
தேவனே.
தேவியே.
தேவியே.
தேவனே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
என் குருநாதா.
ஐயப்பா.
பந்தளராசா.
ஐயப்பா.
பம்பாவாசா.
ஐயப்பா.
சபரிகிரீசா.
ஐயப்பா.
சந்த சுரூபா.
ஐயப்பா.
வில்லாளி வீரா.
ஐயப்பா.
வீரமணிகண்டா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
துண்டு துண்டா ஒரு துண்டு சும்மா ஒவ்வொரு
போட்டு
பரவாயில்ல, சும்மா ஒரு பதினஞ்சு துண்டு அறுங்க. அப்படியே
எடுத்து போடுங்க திருநூல்.
காசு சில்லறை எல்லாம் போடுறீங்களா? கருப்பு பைய போடுங்க. தண்ணி சாமி இல்லை, புது பை கருப்பு பை எதுக்கு? புது பை பாருங்க, இப்படி கையை சேர்த்து
அரிசியோட சேர்த்து வேணும்ப்பா, லைட்டாக அரிசியோட.
கவனம்லாம் ஐயப்பா நல்லபடியாக அழைச்சிட்டு மலைக்கு போயிட்டு வரும்போது நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
அவங்களே வச்சு எல்லா சாமிக்கும் அவங்களே போட்டுருவாங்களா?
அறுங்க பாப்போம்.
நம்ம போடணுமா?
சரணமையப்பா.
கொஞ்சம் உள்ள விட்டு
சரணமையப்பா.
சரணமையப்பா. சபரிமலைக்கு.
இன்னொரு கை
சபரிமலைக்கு. சபரிமலைக்கு.
கொஞ்சம் பாருங்க, எல்லாரும் அதே மாதிரி
சபரிமலைக்கு. சுவாமிக்கு. சுவாமிக்கு.
இன்னொரு கை இல்லைங்க.
சபரிக்கு.
சாமிக்கு.
அப்படியே யாரும் காசு போட்டாலும் அங்கே வாங்கி இந்தாங்க.
சாமிக்கு.
போ போடுமா.
சாமிக்கு. சொல்றாங்க
பிள்ளையாசங்க வச்சுக்க நாங்கள் அதில்.
போதும் போதும் போட்டு. ஆ
அண்ணா எங்க? அப்பா
நல்லா கேட்டு கன்னிசாமி கிட்ட சொல்றேன், உன் முத்திரை உலகத்துல யாருக்குமே இருக்காது. தம்ஸ் இருக்குல்ல, உலகத்துல ஒருத்தருக்கா கடவுள் கொடுத்துருக்கான், வேற யாராலையும் மாற்ற முடியாது. உலகத்திலே மாற்ற முடியாத மாற்ற முடியாத தம்ஸ் தான் இந்த கைரேகை. அதனால முத்திரை தேங்காய்னு இதுக்கு பேரு. இதை கையில வச்சீங்கன்னா உங்க முத்திரையை சாமி கொண்டு செலுத்துறீங்க, நல்லா மனசுல வச்சுங்க. இதுக்கு தான் முத்திரை தேங்காய். நீ கன்னிசாமி இல்லை, அது சொல்ல வேண்டிய கடமை. இந்த முத்திரையை வேற யாராலையும் வைக்க முடியாது. உங்க முத்திரை நேரம் ஐயப்பனுக்கு. இதுக்குதான் முத்திரை தேங்காய்னு பேரு.
ம் வாங்க வாங்க வாங்க.
சொன்னா நிறைய நாள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எங்களுக்கு நேரம் போதும்.
அதுக்குள்ளே போடலாமா?
ம், போட்டுக்கலாம்.
போ பத்து
இதுல போடுங்க.
இல்லை, அது ஒரு
வேண்டிட்டு வச்சிருக்காங்க. பிளவுஸ் பிட்டு.
அங்கதான் பைய பின்னாடி இருக்கு.
இல்லைன்னு சாமி, இல்லை இருக்காங்க.
இதெல்லாம் வாங்குறப்ப காசு எல்லாத்தையும் வாங்கி
வாங்கி அதெல்லாம் இங்கே கொண்டு விடாது,
அந்த காசை வாங்கி அதில் போட்டு சொல்லு.
அதுக்குள்ளே போட்டுருவியான்.
வைக்க வேண்டாம்.
போர்வை அந்த இருக்கு.
அப்புறம் பாத்திரம் வச்சிருக்கேன்.
பாத்திரம் இருக்கு, நான் மொத்தமா எடுத்து
ஜாக்கெட் இந்தாங்க.
நெய் டப்பா தனியாக வாங்கலை.
இந்தாங்க, இதையும் வச்சுங்க. ஏங்க
கைலிக்காய் விடுங்க. ஜாக்கெட் உங்களுதா?
அது வேண்டிட்டு காசு வச்சிருக்கு. ஆயிரத்தி
மஞ்சள் மாதா போவோம், நான் சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன்.
சாமி இது அவுக்கணும்னா
அங்கே போய் தான் அவுக்கணும். நீங்கள் முடியை இறக்கி மும்முடிக்கு தீபத்தை ஒரு தூபம் காமிச்சு கொஞ்சம் கல்கட்டு சா இது வச்சு அதுக்கு ஒரு நெய்வேத்தியம் கொடுத்து அதை பிரித்து அப்புறம் வைக்கணும். உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாம் பிரிக்காதீங்க. சரி, எந்த கோயிலுக்கு போனால் முடி வண்டியில் இருக்கணும்.
சரி சரி,
வைக்கிறதுனா வச்சாச்சு. பாத்திரம் நெய் பாத்திரம் தனியாக போய் எடுத்துருங்க, வச்சுருக்கீங்களா?
நாங்கள் மொத்தமாக எடுத்துக்கிறோம். இதில் வைக்க வேணாம், நாங்கள் மொத்தமாக அங்கே வர்றோம்.
சரி, அது உங்கள் விருப்பம்.
உட்காந்துக்கிட்டா தேவையில்ல போல இருக்கு.
முடி மாலை இருக்கா?
ஆ இருக்கு.
எடுங்க.
அவ்வளோதான், நீ போய் உட்காரு.
பின்னாடி மாலை இருக்கு பாருங்க.
இதோ இங்க இருக்கு, அங்க இருக்கு மாமா.
எங்க இருக்கு மாலை?
அந்த வெற்றிலை காய் யாருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும், எனக்கு தெரியாது. உபரிக்காய் யாரும் கட்டுறதுக்கு இல்லை, நீங்கள் சொ கட்டக்குள்ள சொல்லணும்.
ஆ சரி சரி சரி.
ஒரு முத்திரை வைங்க ஐயப்பா. அதே மாதிரி முதல்ல வச்சிங்கல்ல, ஐயப்பா வேண்டிங்க. வருஷம் வருஷம் அந்த முத்திரை கொண்டா செலுத்தணும் உங்கள்கிட்ட வேண்டிங்க. தலையை துண்டு வைங்க. சுவாமியே
சரணமையப்பா
அப்பா.
முடிய பிடிச்சுங்க.
சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா என் குருநாதா சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு கல்லு முள்ளும் கல்லு முள்ளும்
மாலை மாலை டக்கு டக்குன்னு வரணும்.
கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம் ஐயப்போ சுவாமியே ஐயப்பா ஐயப்பா.
கிளம்பி கண்ணில் சரியா திறக்கல ஐயப்பா.
அந்த குங்குமத்தை தட்டை எடுத்து வரோம். அது கரெக்ட். தகவல் என்ன இருக்குங்க? எத்தனை பேர்? பத்து பேர் வாங்க முதல்ல. என்ன வீட்டுல பேசிட்டே இருக்கீங்களா? அதெல்லாம் மேக்கப்லாம் நல்லா தான் பண்றீங்க, பாக்கி வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க.
ஓம் சாமியே.
சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா காக்கணுமப்பா கானகவாசா கரிமலை வாசா அம்பா வாசா பந்தள ராஜா குருவின் குருவே என் குருநாதா சத்குருநாதா குருநாதா அந்த சரூபா மோகினி பாலா மோகினி சுதனே பாலா தம்பி மைந்தா சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு கட்டு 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 யாரை காண சுவாமியை கண்டால் எப்போ எட்டும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் வாணி பொன்னும் கதலி பழமும் அவனம் மலரும் மல்லிகை மாலையும் சந்தன மாலை சுவாமியே ஐயப்போ பகவானே பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு பட்டம் கட்டு இருமுடி கட்டு யாரை காண பள்ளம் முல்லம் பள்ளம் முல்லம் கண்டம் குலையும் கண்டம் குலையும் கடினம் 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 ஏந்தி விடையா ஏந்தி விடையா தூக்கி விடையா சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே சுவாமிமாரே ஐயப்பமாரே.
ஓம் சுவாமியே சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே மலரடி பகவானே
எடுக்க வைக்கலாம்.
விவேகானந்த மூர்த்தியே பம்பா வாசனே பந்தள அரசனே சுவாமியே சுவாமியே சுவாமியே.
பத்து பேர் இருக்கீங்க, பத்து பேரும் ஒன்றா போயிட்டு போனா கூட்டம் அங்கேயா இருக்கு. எங்கே முடியாது ஒரு குருபதி ஒன்றா.
உன் சுவாமியே உன் சுவாமியே சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா வாரோமப்பா என் குருநாதா பந்தலராஜா வில்லாளி வீரா வீரமணிகண்டா சுவாமியே ஐயப்போ. யாரை காண யாரை காண சுவாமியை கண்டால் கட்டு பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் யாரோடது?
சபரிமலைக்கு சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை.
உன் சுவாமியே சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சுவாமியே.
சரணமையப்பா. ஐயப்போ சுவாமியே ஐயப்பா சரணமையப்பா.
எல்லாரும் போடுங்க மாமா. ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயப்பா ஐயப்போ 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 சுவாமியே சுவாமியே.
சாமியப்பா சரணமப்பா என் குருநாதா ஏழையின் பாலா சபரிகிரீசா சாந்த சுரூபா வில்லாதி வீரா வீரமணிகண்டா பா பரிதோளா சுவாமியே ஐயப்போ.
இடுமுடி கட்டு, இடுமுடி கட்டு, இடுமுடி கட்டு.
சபரிமலைக்கு உன் சுவாமியே சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு கல்லு முள்ளும் சுவாமியே ஐயப்போ. யாரை காண சுவாமியை கண்டால் எப்போ கிட்டும் தேகபலங்கோடி ஐயப்பா சுவாமியே. அப்படியே பொறுமையா பொறுமையா உள்ள போங்க, உள்ள போங்க.
தேங்காய் எப்படின்னு பாரு.
Play by U S B drive.
நீ நின்னு தம்பி சாமியை பார்த்ததே கிடையாதா நீ? என்ன முக்கியமா பார்த்த? கமுண்டு போ, அண்ணன் கூப்பிட்டு போ.
வேன்ல ஏறணுமா உங்களால? அங்கேயா?
வாரோமப்பா
கோயிலுக்கு தானே?
பந்தளராஜா வீரா மணிகண்டா வா பரிதோளா வான் புலிவாகா கட்டுங்கட்டு கட்டும் கட்டு.
ஆ, ரோட்ல வந்து இறங்கி.
அங்க வரக்கூடாதுன்ட்டு. ஆ.
ஐயப்போ.
சரணமையப்பா. சாமியே.
எங்க இது யாரு? கழுவியாச்சு பாரு.
பார்த்து பார்த்து பார்க்க சொல்ல உங்க தம்பிட்ட.
இந்த அங்கே லாஸ்ட்ல லாஸ்ட்ல.
போ போ போ, அந்த லாஸ்ட். இது பிடிங்க, ஆன் பண்ணி வச்சுங்க. பத்திரம்.